அஸ்லாம் வலைக்கம் இங்கே இருக்குரிய பெரியவர்கள சகோதரர்களே இன்றைய தினம் சென்னையில் வந்து கடுமையான ஒரு பனிப்பொழிவு இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க முடியாத அளவுக்கு உள்ள ஒரு பனிப்பொழிவை அன்றைக்கி சென்னையில் மக்கள் எல்லோரும் பார்த்தாங்க காலையில் ஒரு ஏழு மணி ஏழரை மணிக்கெலாம் வந்து சுத்தமாக எதுவுமே தெரியல ஐம்பது மாடி பில்டிங் கூட ஒன்றுமே தெரியல முழுசாக மறைச்சிருச்சு பக்கத்தில் இருந்த ஐம்பது அடி தூரத்தில் இருந்து கூட அதை பார்க்க முடியல அந்த அளவுக்கு சென்னையில் வந்து கடுமையான பனிப்பொழிவு சென்னை வடசென்னை மற்றும் எல்லா இடங்கள்லேயும் அந்த பனிப்பொழிவு எண்ணூறு அந்த இடங்கள்லேயும் நல்ல பனிப்பொழிவு எதிரே வரக்கூடிய அந்த வாகனம் கூட தெரியல அந்த அளவுக்கு முழுசாக வந்து மறையுது எல்லா வண்டியும் வந்து லைட்டு போட்டுட்டு தான் போகக்கூடிய நிலமையில இருந்தது அப்போ கூட தெரியல வண்டி வர்றது தெரியல எல்லா வண்டிகளும் வந்து மெதுவாக தான் போகிற மாதிரி போயிட்டு இருந்தது இந்த மாதிரி பனி மொத்தமாக பேஞ்சிருச்சு அதனால் வெயில் அதிகமாக இருக்குமா என்னன்றது தெரியல எல்லாம் வந்து எல்லா தான் வந்து எல்லா மக்களுக்கும் வந்து இருவு செய்யணும் ஆனால் பனிப்பொழிவு இது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது எல்லோரும் சொல்கிறாங்க இது சிம்லாவில் இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு பனி மூட்டமாக இருந்தது அதாவது மூடுபொனின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி முழுசாக மூடிடுச்சு இந்த மாதிரி மூடுபனி பார்த்ததே கிடையாது அநேகமாக இது வந்து சென்னையில் வந்து முதல் முறையாக இருக்கக்கூட ஒரு வாய்ப்பு இருக்குது அளவுக்கு பனி இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து புகமூட்டம் மாதிரி தெரியுது இது புகமூட்டம் கிடையாது முழுக்க முழுக்க பனிமூட்டம் எதுவுமே வந்து புகன்றதே கிடையாது எல்லாமே பனி தான் முழுக்க முழுக்க பனி இந்த மாதிரி பனி வந்து அதுவும் பிப்ரவரி மாதத்தில் வந்து பார்க்கவே முடியாது அந்தளவுக்கு பனி கடுமையான பனி இது இந்த பணி மூட்டம் வந்து தொடருமா என்பது தெரியல ஆனால் வந்து அருமையாக இருந்தது கிளைமேட் எல்லாம் சேஞ்ச் ஆகிருக்குது சென்னையில் நல்லா இருக்குது பணி அதனுடைய காட்சிகள் இது தொடருமான்றதை மேற்கொண்டு நம்ம பார்க்கும்போது தான் தெரியும் எல்லா எல்லாம் வந்து நமக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் நல்ல சிறப்பான சீதோஷனத்தை கொடுத்து இனி வரும் காலங்களில் வெப்பம் அதிகம் ஆகாமல் எப்போதும் மக்களுக்கு கஷ்டம் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை கொடுக்குறதுக்கு எல்லாம் எல்லா கிருவு செய்யணும் நாம் எல்லாவுக்கு சுக்குர் செய்யணும் நன்றி செய்யணும் எல்லா வந்து மறக்கக்கூடாது இந்த மாதிரி ஒரு நிலைமைகள் கால சீதோஷன்கள் எல்லாம் வந்து வாங்கிக்கிட்டே இதெல்லாம் வந்து வந்து என்னுடைய வல்லமே தான் இது உலகத்தில் வந்து யாராலையும் மீட்க முடியாது எல்லாம் உர மட்டும்தான் ஊரா சென்னையும் வந்து ஏசியில் இருக்கணும் கீசலில் இருந்தா திருக்குமோ இந்த அளவுக்கு வந்து பனி கொடுத்துச்சுன்னு போட்டு அது தெரியல எல்லாம் எல்லாரும் மனைவியுமே தீர்வு செய்வோம் நாங்கள்